வணக்கம் மக்களே, இப்பொழுது நான் கனடாவில் Canada Tamilachi பேசுகிறேன். இப்போ நான் வந்து கனடாவில் இட்லி ஊற்ற போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். அடுத்து இட்லி தட்டை வச்சு இவங்க தண்ணி காயிட்டோம். தண்ணி காஞ்சிச்சு நல்லா. தண்ணி வந்து கொதி நிலைக்கு வரணும். தண்ணி கொதிக்காமல் இட்லி ஊற்றக்கூடாது. நல்லா தண்ணி கொதிக்கும்பொழுது தான் இட்லி ஊற்றணும். இட்லி தட்டை வச்சுக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் டிப் பண்ணியிருக்கிறேன். ப்ரெஷ்ஷில் எண்ணெய் டிப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம். இப்போது இட்லி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இட்லி ஊற்றியாச்சு. அடுத்து மூடிடலாம். ஒரு கரெக்டாக 10 மினிட்ஸ், 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆகிடும். அடுத்தபடியாம்மா குக்கரை வச்சுட்டு, ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். சிறுபருப்பு வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டுடுறேன். அதுக்கு அடுத்தபடியாக வெங்காயத்தை போடுறேன். அதுக்கடுத்து ஒரு 4 பச்சை மிளகாய் போடுறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தக்காளி போடுறேன். அதுக்கடுத்து பூண்டு போட்டு தண்ணி ஊற்றிடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து மஞ்சத்தூள் போடுறேன். பாருங்கள், சிறுபருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். குக்கர் மூடியாச்சு. ஒரு 2 விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தால் சிம்மில் வச்சிடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு இட்லி வந்துருச்சு. இட்லி பார்க்கலாங்களா? பாருங்கள், சூப்பராக ஒரு 10 நிமிஷம் தான். இப்போ தான் இட்லி ஊற்றினேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லியை எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லியை எடுத்துடலாம். இதை பாருங்கம்மா, 2 விசில் வந்துடுச்சு. குக்கரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ரிலீஸ் பண்ணிடலாம். அடுத்தபடியாக பாருங்கம்மா, பருப்பு வந்து வெந்துருச்சு. 2 விசில் வந்து வச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இங்கே வந்து மத்து இல்லை கனடாவில் பாருங்கள், கரண்டிலேயே ஸ்மாஷ் பண்ணிட்டேன், அப்படியே ஸ்மாஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்த கடாய், அடுத்த ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு பாருங்க காஞ்சிச்சு, கடுகு பொரிஞ்சிச்சு. அடுத்து சீரகம் போடலாம். சீரகம் போட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் ஒரு 2 மிளகாய் காஞ்ச மிளகாய் போடலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா காஞ்ச மிளகாய் நல்லா இதுவாகட்டும் பாருங்கள். ஆயிடுச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அடுத்து நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன்ல, எடுத்து நம்ம ஊற்றிடலாம். பாருங்க, பருப்பு ஊற்றிட்டோம் பாருங்கள். நல்லா சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். டாலு, சிறுபருப்பு டால். இது வந்து இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சூப்பர் நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு வந்து நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக கலக்கலாக சீரகம் போட்டு தான் தாளிக்கணும். நெக்ஸ்ட் அடுத்தபடியாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம், கொத்தமல்லி, மேலே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இறக்கிடலாம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டு, இங்கே நெய்யெல்லாம் கட்டிடுச்சிங்க கனடாவில். நெய் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் பருப்பு டால் ரெடி. சிறுபருப்பு டால் ரெடி. இதை பாருங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி டால் சாப்பிடுங்க. இட்லி இன்னைக்கு சூப்பராக இருக்குது பாருங்க.
என்னம்மா காலை டிஃபனு?
இந்த இட்லி டால் பண்ணேன். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பண்ணேன் பாருங்க.
சரி.
கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு பாருங்க. இட்லி போட்டு சாப்பிடுங்க.
எப்படி இருக்குது பாருங்கள். ஆ, போதும் போதும் போதும். ரெண்டு ரெண்டாக போட்டு சாப்பிடுங்க. ஏன் எல்லாத்தையும் போட்டுக்கிறீங்க? ஆ, இந்த டால் எப்படி இருக்குது பாருங்கள், சொல்லுங்கள். இட்லி சாம்பார்.